நம்ம Raji வீட்டு கிச்சனில் இன்னைக்கு பன்னீர் பிரியாணி எப்படி டேஸ்ட்டாக செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். குக்கரில் செய்யாமல் நம்ம தம் பண்ணி biryani செய்ய போகிறோம். தம் பண்ணி biryani செஞ்சோன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் ரீஃபைண்ட் ஆயில் ஊற்றி நெய் ஊற்றி செய்ய போகிறோம். நான் வந்து ரீஃபைண்ட் ஆயில் தான் எடுத்துருக்கிறேன். அதில் வந்து பன்னீர் துண்டுகளை போட்டு நல்லா நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப டீப்பாக ஃப்ரை பண்ண வேண்டாம், உடஞ்சிரும். ஃப்ரை பண்ணி அதை தனியாக எடுத்து வச்சுக்கணும். இப்போ இதில் இந்த எண்ணெயில் வந்து biryani இலை மூணு, கொஞ்சமாக பட்டை, மூணு லவங்கம், நட்சத்திரப்பூ, ஒரு ஏலக்காய் போட்டு தாளிச்சிக்கலாம். நல்லா பொரிஞ்சு வரும்போது ஒரு மூணு வெங்காயத்தை நீல வாக்கில் நறுக்கி இதோட சேர்த்துக்குங்க. ஒரு உலக்க அரிசிக்கு மூணு பெரிய வெங்காயம். இந்த மாதிரி நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெயும் நெய்யும் ஊற்றி மூணு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கிறேன். இந்த மூணு பெரிய வெங்காயத்துக்கு நாலு தக்காளி சேர்க்கணும். நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கிறேன். இதோட ரெண்டு biryani இலை, ரெண்டு லவங்கம், ஒரு ஏலக்காய், கொஞ்சமாக பட்டை சேர்த்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட அரைச்சி இதோட சேர்த்துருக்குறோம். நாலு தக்காளியை இப்போ நல்லா பொடியாக நறுக்கி சேர்க்கணும். ரொம்ப பொடியாக நறுக்கி சேர்த்துக்கங்க. நல்லா வதக்கணும். இந்த மாதிரி நல்லா வதக்கணும். நல்ல ஒரு ஊறுகாய் பதம் வர்ற வரைக்கும் நம்ம வதக்கிக்கிட்டே இருக்கணும். இதோட மல்லித்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன், வத்தல் பொடி வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன், மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூன், biryani பொடி இருபத்தஞ்சி கிராம் சேர்த்துக்கோங்க. நான் சக்தி biryani பொடி சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கணும். சக்தி மசாலா biryani பொடி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதில் ஒரு இருபத்தஞ்சி கிராம் சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கணும். காஷ்மீரி சில்லி ஒரு கால் ஸ்பூன் இல்லை அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அது கலருக்காக கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா அந்த மாதிரி நம்ம வதக்கணும். வதக்குனதுக்கப்புறம் ஒரு நூறு தயிர் சேர்த்துக்கோங்க. நூறு தயிர் சேர்த்துட்டு ஒரு அரை எலுமிச்சம்பழத்தை இந்த மாதிரி பிழிஞ்சு விட்டுக்கணும். பிழிஞ்சு விட்டுட்டு நல்லா வதக்கணும். உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கணும். கல் உப்பு தான் சேர்க்கணும். பிரியாணிக்கு வந்து எப்போவுமே கல் உப்பு தான் சேர்க்கணும். அப்போ தான் நமக்கு ரொம்ப ஒரு நல்ல டேஸ்ட்டில் வரும். இது வந்து ஊறுகாய் பதத்துக்கு வரணும். இப்போ புதினா மல்லி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த மாதிரி நல்லா வதக்கணும்.
அரிசி வந்து biryani ரைஸை வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு தண்ணியை இருத்து வச்சுக்கணும். நான் ஏற்கனவே வந்து biryani அரிசியை வந்து ஊற வச்சுருக்கிறேன். இப்போ ஒரு உலக்கு அரிசிக்கு ஒன்றரை பங்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒன்றரை பங்கு தண்ணி சேர்த்துக்கணும். இப்போ நீங்கள் ஒரு டம்ளர் அரிசி எடுக்கிறீங்கன்னா ஒன்றரை பங்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா அந்த மாதிரி கொதிக்கணும். ஊற வச்ச அரிசியை இப்போ இந்த மாதிரி ஒன்றரை பங்கு தண்ணி ஊற்றி அதையும் நல்லா கொதிக்க வச்சு அந்த அரிசியை வந்து ஒரு நைன்டி பர்சன்டேஜ் வெந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி தண்ணியாக எடுத்து வச்சுக்கணும். தண்ணியை ஃபுல்லாகவே இருத்துடணும். இருத்துட்டு இதோட இப்போ சேர்த்துக்கலாம். கொதிக்கிற நம்ம அந்த கலவையோட இதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஊற வைக்கும்போதும் அரிசியை இருத்துறணும், கொதிக்க வைக்கும் போதும் அரிசியை இருத்து இதோட சேர்த்து இப்போ மூடி வச்சிடலாம். தண்ணி கொஞ்சம் வத்துனதுக்கப்புறமா பன்னீர் துண்டுகளை சேர்த்துக்கலாம். தண்ணீர் வத்திருச்சு. இப்போ பன்னீர் துண்டுகளை சேர்த்து மூடி வச்சு ஒரு இருபது நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம தம் பண்ணிடலாம். அதுக்கு மேலே ஒரு பாத்திரம் வச்சு அதில் தண்ணி வச்சுருங்க. உள்ளே இருக்கிற ஆவி வந்து வெளியில் போகாமல் இருக்கிறதுக்காக. இப்போ இருபது நிமிஷம் கழித்து திறந்து பார்க்கலாம். நமக்கு பன்னீர் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான பன்னீர் பிரியாணி இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டாக இருக்கும். நம்ம குக்கரில் செய்கிறத விட இந்த மாதிரி பாத்திரத்தில் செய்யும்போது அந்த சுவையே தனியாக இருக்கும். சூப்பரான சுவையான நமக்கு பன்னீர் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ராஜி வீட்டு கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.